காலை வணக்கங்கள் அன்பானவர்களே, பிரம்ம முகூர்த்த வணக்கங்கள். ஒரு பெண்ணை கை நீட்டி அடிப்பதை விட இழிவான செயல் உலகத்தில் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை. 53 ஆண்டுகளாக அந்த பேராண்மையை கடைபிடித்த என்னையும், அந்த பேராண்மையை கடைபிடித்த என்னையும் கை நீட்டி அடிக்க வைத்திருக்கிறார் ஒரு பெண்மணி என்றால், பெண்மை ஜெயித்ததோ ஆண்மை தோற்றதோ, பெண்மை ஜெயித்ததோ ஆண்மை தோற்றதோ. ஹே மகாருத்ரகாளி, ஹே மகாருத்ரகாளி, என் தெய்வமே, என் பொறுமையின் எல்லையை தொட்டு காட்டிவிட்டாய் நீ. என் பொறுமையின் எல்லையை தொட்டு காட்டி உணர்த்தி விட்டாய் நீ. நன்றி, நன்றி. ஜெய் மகாருத்ரகாளி, ஜெய் மகாருத்ரகாளி. நல்லது பிரம்ம முருகானந்தன்.